புண்யகந்தாம் ஸுப்ரஸந்நாம் ப்ரஸாதாபிமுகீம் ப்ரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசஹோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி ஆறாவது திருநாமம் பிரபா என்பது. சீதை இலங்கையில் அசோகவனத்திலே சிறையிருக்கிறாள். ராவணன் விருப்பமில்லாத பெண்ணை தொட்டான்னா, தவறான எண்ணத்துல தொட்டான்னா அவனுடைய தலை வெடித்து விடும் என்ற சாபம் பெற்றவன். அதனால சீத்தை தன் ஆசைக்கு இணங்கணும்னு நினைக்கிறான். ஆனா நம்முடைய அன்னை சீதாதேவியோ ராமனைத்தான் நினைப்பாள். ராமன் எப்படி சீத்தையே அனவரதம் நினைக்கிறானோ அது போல சீதாதேவியும் ராமனைத்தான் நினைக்கிறாள். மறந்தும் கூட இவனை நினைச்சு கூட பாக்குறது இல்ல. மேலும் அவள் ஜெகன்மாதா. ராவணனை தனக்கு குழந்தைன்னு தான் அவ பாப்பாளை ஒழிய ராவணனுடைய எண்ணம் தப்பானதா இருக்கலாம். ஆனா தாயாரை பொறுத்த வரைக்கும் அவனும் குழந்தை. ஒவ்வொரு நாளும் பார்த்தா விடியற்காலை வேளை ராவணன் எழுந்துப்பான், நேரா அசோகவனத்துக்கு வருவான், சீத்தையிட்ட வந்து ஆசை வார்த்தைகள்லாம் பேசுவான். சீத்தையோ அவனுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புவாளாம். இதை சுந்தர காண்டத்துல வால்மீகி ரொம்ப அழகாக வர்ணித்து காட்டுகிறார். சுந்தர காண்டத்தின் இருபத்தி ஒன்னாவது சர்க்கம். அதுல பார்த்தா என்ன ஆகுது, ராவணன் சீதையை நாடி வருகிறான். சீதையிட்ட விடியற்காலை வேளை வந்து ஆசை வார்த்தைகள்லாம் பேசினான். சீத்தை பார்த்தா என்னடா இவன் திருந்த மாட்டேங்கிறானே, சரி இவனுக்கு அறிவுரை சொல்லுவோம்னு ஒரு புல்லை எடுத்து போட்டுட்டு பேசினாளாம். வால்மீகி சொல்றார், திருணம் அந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தகா ஸ்வஜனே பிரியதாம் மனஹா. சீத்தை ஒரு புல்லை எடுத்து போட்டுட்டு ராவணன்ட்ட சொன்னாளாம், வர்றா எங்கிட்ட இந்த மாதிரி ஆசை வைக்காத, பெருமாளோடு சேர்த்து என்ன தியானம் பண்ணு, நீ மோட்சமாவது போலாம். அல்லது உனக்கு அவ்வளவு பக்குவம் வரலையா, என் மீது காட்ட விரும்பன் அன்பை உன் மனைவியர்கிட்ட காட்டுடா, உன் மனைவி கிட்ட நீ இந்த அன்பை காமிச்சா உனக்கு இவ்வளவு கஷ்டமே இல்லையே. பாருங்க, நாம இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாதான் கஷ்டம். உன் மனைவி உன் அன்புக்கு எங்கின்னு இருக்கா, அவகிட்ட போய் மந்தோதரிட்ட இந்த அன்பை நீ காட்டலாமே என்றெல்லாம் சீத்தை அவனுக்கு அறிவுரை சொல்கிறாள். ஆனா ஒரு புல்ல போட்டுட்டு அறிவுரை சொன்னான்னார் வால்மீகி.
சீத்தை ஏன் இந்த புல்லை போட்டுட்டு பேசணும்? அதுக்கு சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி, சிறப்பான உரையாசிரியர், அவர் பல பல காரணங்கள் காட்டுறார். சீத்தை ஏன் புல்ல எடுத்து போட்டுட்டு ராவணன்ட்ட பேசினா? முதல் காரணம் சொல்றார், வந்திருப்பவன் ஒரு ராஜா. ராஜா நல்லவனா கெட்டவனாங்கிறது அப்புறம், அவன் ஒரு நாட்டுக்கான பிரதிநிதி. அவன் வந்திருக்கான்னா அவனுக்கு ஒரு ஆசனம் என்பது அளிக்க வேண்டும். அந்த ஆசனம் மரியாதைக்காகத்தான் புல் எடுத்து போட்டுட்டு பேசினா சீத்தை. ரெண்டு, வந்திருப்பவன் பரபுருஷன், அவ தாயாருக்கு குழந்தை, அதெல்லாம் அப்புறம். ஆனா என்னத்த இருந்தாலும் வேறொரு ஆண்மகன் வந்திருக்கிறான், வந்தவனும் நல்லெண்ணத்துல வரல. அப்ப அவன்கிட்ட நாம நேரா பேச வேண்டாம், ஒரு புல் எடுத்து போட்டுட்டு பேசுவோம். இந்த புல்லை பார்த்து பேசினா அவனை நோக்கி பேசினதாக அவன் புரிஞ்சுக்கட்டோன்ட்டாலும். அப்போ முதல் விஷயம் ஆசனம். ஒரு ராஜா வந்திருக்கான்னா ஆசனத்தின் ஸ்தானத்துல புல்ல போடுறா. ஏன்னா சில இடங்கள்ல நமக்கு ஆசனம் அது சரியான ஒரு சேரோ சீட்டிங்கோ முடியலைன்னா ஆசனத்தின் ஸ்தானத்துல புல்ல போடலான்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு கூட வைதிக கர்மா பண்றவாளுக்கு தெரியும், காலுக்கு கீழே புல்ல போட்டுட்டு கர்மா பண்ணுவா, அது ஆசனத்தின் ஸ்தானம். ராஜா வந்திருக்க ஆசனம் கொடுத்தா முதல் காரணம். ரெண்டு, பரபுருஷனை எதுக்கு நேரா பேசணும், புல்ல பார்த்து பேசுறேன், உன்னை பார்த்து பேசுறதா நீ புரிஞ்சுக்கோன்ட்டாலும். மூணு, தப்பான எண்ணத்துல வந்திருக்கான், அவன் தன்னை நெருங்காமல் தடுக்க வேண்டும்ங்கிறதுக்காக நடுவுல ஒரு புல்ல போட்டுட்டு பேசினா. நாலு, எப்ப அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படுறியோ நீயே புல்லுக்கு சமம், புல்ல பார்த்து பேசினா என்ன, உன்னை பார்த்து பேசினா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான், அதனாலதான் புல்ல போட்டுட்டு பேசினா. அடுத்து, இந்த புல்லு கூட நான் சொல்ற அறிவுரையை கேட்கும், ஆனா அதை நீ கேட்க மாட்ட போல இருக்கே, உங்ககிட்ட பேசுறதுக்கு புல்ல பார்த்தே பேசலாம்னு சொல்வதற்காகத்தான் புல்ல போட்டுட்டு பேசினா. அடுத்து, நீ எப்ப அடுத்தவர் மனைவிக்கு ஆசைப்பட்டாயோ அப்பவே நீ அறிவற்ற மிருகமாக ஆகிவிட்டாய், மிருகத்துக்கு புல்லத்தான உணவா கொடுக்கணும், அதனால புல்ல போட்டுட்டு பேசினா. அடுத்து, ராவணா, ஏதேதோ நீ பெரிய லங்கேஸ்வரன், அவ்வளவு சொத்து வச்சிருக்க, ஐஸ்வர்யம் வச்சிருக்க எல்லாம் சொல்றியே, உன் சொத்தை எல்லாம் இந்த புல்லுக்கு சமமாகத்தான் நான் மதிக்கிறேன் என்று காட்டுவதற்காக புல்ல போட்டுட்டு பேசினா. அடுத்து சீத்தை சொல்றாளாம், என் உயிரையே இந்த புல்லாக நினைத்து நான் விடுவேனை ஒழிய உன்னுடைய ஆசைக்கு மட்டும் இணங்க மாட்டேன். அப்போ உயிரையே புல்லு மாதிரி தூக்கி எறிவேன், ஆனா உன் ஆசைக்கு மட்டும் இணங்க மாட்டேன். அதை சொல்வதற்காக புல்ல போட்டுட்டு பேசினா. அடுத்து, இந்த புல்ல கீழே போட்டேன் இல்லையா, இதை எடுப்பதற்கு நீ குனிவாய், புல்ல எடுக்கிறதுக்கு குனியிற மாதிரி தற்செயலா நீ ராமன் முன்னாடி பணிந்தாலும் குனிந்தாலும் அதை கூட ஒரு நமஸ்காரம் சரணாகதின்னு ஏத்துண்டு ராமன் அனுகிரகம் பண்ணுவான், நீ போய் ராமன் திருவடிகளை பற்றலாமே என்று அறிவுரை சொல்வதற்காக புல்ல போட்டு பேசினார். அடுத்து, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ராமன் காக்காசுரன் மீது இதே புல்லைத்தான் பிரம்மாஸ்திரமாக ஏவினான், உன் மீதும் ஏவுவான், எச்சரிப்பதற்காக புல்ல போட்டுட்டு பேசினார். அடுத்து, இந்த புல்ல கிள்ளி எரிஞ்ச மாதிரி நானே நினைச்சா உன்னை கிள்ளி எரிஞ்சிடுவேன், நான் பண்ணப்படாது, ராமன் வந்து வதம் பண்ணணும்னு காத்திருக்கிறேன், எச்சரிப்பதற்காக புல்ல போட்டுட்டு பேசினார். அடுத்து, பகவான் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான், தூண்லேந்து நரசிம்மன் வந்தது போல இந்த துரும்பு புல்லுலேந்து ராகவசிம்மன் ராமன் வந்து உன்னை அழிக்க எவ்வளவு நேரமாகும் உணர்த்த புல்ல போட்டுட்டு பேசினா. சுக்கராச்சாரியார் அபச்சாரப்பட்ட போது இதே புல்லால தான் வாமனமூர்த்தி அவருடைய கண்ணை குத்தினார். இதே புல்லால் உன் கண்ணையும் ராமன் அழிப்பான், கால தாமதம் ஆகாது, விரைவில் செய்வான். அதை எச்சரிப்பதற்காக புல்ல போட்டுட்டு பேசினா. கடைசியா ராவணா, இதே மாதிரி நீ தவறு செய்து கொண்டே வந்தால் இந்த இலங்கையே அழிஞ்சு போய் கடைசியில இந்த புல்லு தாண்டா மிஞ்சும், அதை உணர்த்துறதுக்காக புல்ல போட்டு பேசினான்னு பல பல காரணங்கள் இது போல சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அடுக்குகிறார். அப்ப பாருங்க, சீத்தை ஒரு புல் எடுத்து போட்டார்னா அதுக்குள்ள அவ்வளவு காரணம். அத்தனையும் போட்டு ராவணன்ட்ட சொன்னாலாம், நான் சொல்றதை கேளு, இப்ப கூட நீ ராமன் கால்ல போய் விழுன்னு கூட சொல்லல, மித்திரம் ஔபயிகம் கர்த்தும் ராமஸ்தானம் பரீப்சதா, ஒரு நண்பன்னு போய் ராமன்ட்ட ஷேக் ஹேண்ட் கொடுடா, கை குலுக்கிக்கோ, நண்பன்னு போ, அதை கூட ராமன் ஏத்துட்டுருவான். ஆனா ராமன்ட்ட நீ அபச்சாரப்படாதே, ராமனை ஜெயிச்சுடலான்னு நினைக்காதே, ராமனுக்கு விரோதமாக நடக்காதே, நீ அழிந்து போவாய். அத்தனையும் சீத்தை சொன்னா. ஆனா ராவணன் அதெல்லாம் கேட்கறதா தெரியல. இல்ல இல்ல என் ஆசைக்கு இணங்கணும்னா. அப்ப சீத்தை ஒரு விஷயம் சொன்னா, ராமனை விட்டு என்னை பிரிக்கலான்னு நீ நினைக்கிறியா? உண்மையில் ராமனையும் என்னையும் பிரிக்க முடியாதுன்னு நான் சீத்தை. ஏன்னு கேட்டா ராவணன். அதுக்கு சீத்தை காரணம் சொல்றா, ஏன்னா அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேன பிரபாயதா, உன்னால் சூரியனை விட்டு ஒளியை பிரிக்க முடியுமான்னு கேட்டா. அதான் விஷயம். இதே வார்த்தை ராமனும் சொல்கிறான். வால்மீகி ராமாயணத்துல இது ஒரு சிறப்பான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா ஒரே ஸ்டேட்மெண்ட் perumal தாயார் ரெண்டு பேரும் சொன்னான்னா வேல்யூ ஜாஸ்தி இல்லையா? ராமன் சொல்றான், அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதா, சீத்தை என்னை விட்டு பிரியாதவள். எதை போலன்னா நான் சூரியன் என்றால் எனக்கு ஒளியாக இருப்பவள் சீத்தை, என்னை விட்டு சீத்தை பிரிய மாட்டாள். இது ராமன் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இப்ப சீத்தை சொல்றா, அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேன பிரபாயதா, எப்படி சூரியனை விட்டு ஒளி பிரியாதோ அது போல் ராமன் என்ற சூரியனை விட்டு பிரபா ஒளியாகிய இந்த சீத்தை பிரிய மாட்டாள். இது சீத்தை ராவணன் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அது அவனுக்கு புரிஞ்சதோ இல்லையோ, அவன் பார்த்தான் அரக்கிகளெல்லாம் கூப்பிட்டு இவ எதேதோ பேசுறா, இன்னொரு ரெண்டு மாசம் அவகாசம், அதுக்குள்ள என் ஆசைக்கு இணங்குறாளான்னு பாருங்கோ, அறிவுரை எல்லாம் சொல்லுங்கோன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஆனா சீத்தை சொன்ன விஷயம் பாருங்கள், பெருமாளும் தாயாரும் என்றுமே பிரிய மாட்டார்கள். ஏன்னா எங்கேயாவது லோகத்துல சூரியனையும் அதன் ஒளியையும் பிரிக்க முடியுமா? அல்லது கடலையும் அதன் அலையையும் பிரிக்க முடியுமா? ஒரு சொல்லையும் அதன் பொருளையும் பிரிக்க முடியுமா? அப்ப சொல்லும் பொருளும் போல, கடலும் அலையும் போல சூரியனும் அதன் ஒளியும் போல பெருமாளும் தாயாரும் சேர்ந்தே இருக்கிறார்கள். அதான் அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதாண்டா. பாஸ்கரன்னா சூரியன், பிரபானா ஒளி. ராமன் சூரியன், நான் அவனுடைய ஒளின்னு சொல்றா சீத்தை. ராமன் சொல்றான் நான் சூரியன், சீத்தை என்னுடைய ஒளி என்று சொல்கிறான். அப்பாவா ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. அதனாலதான் சுவாமி வேதாந்த தேசிகனும் ரகுவீர கத்தியத்தை தொடங்கும் போதே ஜெயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயா பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவியோம பாஸ்கரஹா என்று சாதித்தார். ராமன் என்பவன் சூரியன், அவன் ஒளி சீதைன்னு சொன்னார். அப்ப perumal சூரியன்னா அவருக்கு ஒளியாக இருப்பவள் பிராட்டி. இதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நமக்கு புரியுறது. ஒண்ணு, சூரியனையும் ஒளியையும் பிரிக்க முடியாது, அது போல பெருமாளையும் தாயாரையும் பிரிக்க முடியாது. ரெண்டு, சூரியனுக்கு எப்ப பெருமைனா ஒளி இருந்தால்தான் பெருமை, அது போல பெருமாளுக்கு ஒளியாகிய தாயாரால தான் பெருமை. மூணு, சூரியன் கிட்ட நாம நேரா போக முடியாது, அதன் ஒளியின் மூலமாகத்தான், சூரிய கிரணத்தின் மூலமாகத்தான் அந்த சூரியனுடைய ஒளி, அதனுடைய வெப்பம் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது போலத்தான் பெருமாளுடைய அனுகிரகம் என்பது தாயாரின் பரிந்துரை மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கும். இது போன்ற பல விஷயங்கள் புரியுறது இல்லையா? இப்படி பெருமாளுக்கே ஒளியாக இருப்பதால் தான் பிரபா என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறாள். அப்ப சீதையே சொன்ன வார்த்தை, ராமனுக்கு நான் தான் ஒளி, அதான் பிரபா. பிரபானா ஒளின்னு அர்த்தம். ஐம்பத்தி ஆறாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பிரபா ரவேஹே பிராகிருத ரவே ஸ்திதஸ்ய யதா ததா அப்ராகிருத ரவே ஸ்திதஸ்ய பிரபாரவேர்பாதி ரமேதி தத்துவம் சீதோக்திதச்சேத்யபிதா பிரபாஸ்யாக. எப்படி சாமானிய சூரியனுக்கு ஒரு ஒளி இருக்கிறதோ அது போல சூப்பர் சூரியனா perumal இருக்கார். அப்ராகிருதமான உலகியலுக்கு அப்பாற்பட்ட சூரியனாக பகவான், அவனுக்கு பிரபா ஒளியாக பிராட்டி இருக்கிறாள். அதனால பெருமாளுக்கு ஒளியாக இருப்பவள் பிரபா. ஐம்பத்தி ஆறாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மதுராந்தகம் ராமபிரானோடு அவனது ஒளியாக விளங்கக்கூடிய சீதாதேவியை தியானித்துக் கொண்டு, ஜனகவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு பிரபாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கெல்லாம் ஒளிமயமான எதிர்காலம் வாழ்விலே அமையும்படி அந்த தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.